ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக. ஜெய் குருதத், ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்க பிரசன்ன ஜோதிடர். இன்னைக்கு நம்ம விசுவாவசு வருடம் துலா ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இந்த வருடம் வந்து எப்போ பிறக்குது, இந்த விசுவாசு வருடம் வந்து எப்போ பிறக்குது அப்படின்னா 14/4/2025 திங்கட்கிழமை பிரதமை திதி, கௌளவகரணம், சுவாதி நட்சத்திரம், துலா ராசியில தான் இந்த வருடம் பிறக்குது. உங்களுடைய ராசியில தான் இந்த வருடம் வந்து பிறக்குது. இதுவே ஒரு நல்ல சிறப்பம்சம்தான். உங்களுக்கு வந்து நிறைய நன்மைகள் இருக்குது. துலா ராசியை பொறுத்த வரைக்கும் இது சூப்பரான வருடம் தான் நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா குரு வந்து ரொம்ப ரொம்ப நல்ல ஸ்தானத்துக்கு வந்து உட்காராரு. 9ஆம் இடத்துக்கு வந்து பயிற்சி ஆகிறார். இவ்வளோ நாளாக அஷ்டமத்து குரு இருந்துச்சு. இந்த அஷ்டம குரு வந்து பார்த்திங்கன்னா 9ஆம் இடத்துக்கு பாக்கிய குருவாக மாறுறாரு. அது போக வந்து ராகு வந்து 5ஆம் இடத்துக்கும், கேது வந்து 11ஆம் இடத்துக்கும், சனி 6ஆம் இடத்துக்கும் போகிறாரு. உங்களுக்கு இந்த முக்கியமான 3 கிரகங்கள் வந்து நல்ல பொசிஷனில் இருக்குது. ராகு கேதுவும் நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய கிரகமாக தான் உங்களுக்கு வந்து உட்கார போகுது. சனிக்கும் 6ஆம் இடம் ரொம்ப நல்லது தான். 6ஆம் இடம்ங்கிறது வந்து எதிரிகளால் வெற்றி பெற முடியாத ஒரு இடம். அதனால் வந்து உங்களுக்கு 6ஆம் இடமும் நல்லா இருக்குது. 9ஆம் இடம் சகல விதமான சௌபாக்கியங்களும் கொடுக்கக்கூடிய இடமாக 9ஆம் இடம் இருக்குது. அதில் வந்து குரு பெயர்ச்சி அஷ்டமத்தில் இருந்து இந்த அஷ்டம குருவில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிரச்சனைகளை அனுபவிச்சிருப்பீங்க. அதே மாதிரி சில சிறு சிறு தடை தாமதங்கள் வீட்டில் குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவியிடையே ஒற்றுமை இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் அனுபவிச்சுட்டு இருந்திருப்பீங்க. பட் ஆனால் இந்த வருஷம் வந்து குரு பயிற்சி ரொம்ப நல்லா இருக்குது. ராகு கேது பயிற்சியும் நல்லா இருக்குது. பொதுவாக இந்த ஏப்ரல் 26க்கு மேலேருந்தே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. ஏப்ரல் 26 கரெக்டாக இது பண்ணிக்கோங்க. 11ஆம் இடம் கேது வரனால ஆசை அபிலாசைகளை குறிக்கக்கூடிய இடம். அதனால் கேது அங்கே வரதுனால நீங்கள் என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ அத்தனை விஷயமுமே தங்கு தடையின்றி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க போகுது. துலா ராசியை பொறுத்த வரைக்கும் பொதுவாகவே வந்து ஒரு விஷயத்தை ஈஸியாக ஜட்ஜ்மெண்ட் பண்ணிடுவீங்க. உங்களுக்கு வந்து மிகப்பெரிய இது என்ன அப்படின்னா 2 7 கூடிய செவ்வாய் வந்து 10ஆம் இடத்துல நீச்சம். ஸோ எப்போவுமே வந்து ஒரு பக்கம் வந்து உங்களுடைய கெரியரை, அதுக்கு அடுத்தது வந்து இன்னொரு பக்கம் வந்து உங்களோட ஃபேமிலியை ரெண்டுமே பேலன்ஸ் பண்ணி போக வேண்டியது துலா ராசிகளுடைய கடமை, கடமை, கடமை. இதை வந்து நீங்கள் பேலன்ஸ் பண்ணி தான் ஆகணும். பொதுவாகவே உங்களுடைய ராசி சிம்பலே தராசு தான். ஸோ அதனால் நீங்கள் பேலன்ஸ் பண்ணலை அப்படின்னா ஏதாவது ஒரு விஷயத்த நீங்கள் லாஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ எப்போவுமே உங்களோட லைஃப்பில் வந்து பேலன்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபேமிலியும் பார்த்துக்கங்க. அதே மாதிரி உங்களுடைய பிஸ்னஸ்ஸு, உங்களுடைய உத்தியோகம் எதுவாக இருந்தாலும் அதையும் நீங்கள் பார்த்துக்கங்க. மெயினாக வந்து என்னென்னா, ஃபேமிலினா ஃபேமிலிக்காகவே ஃபுல்லாக டெடிக்கேட்டடாக இருப்பீங்க. அப்படி இல்லைன்னா வேலையோ அல்லது பிஸ்னஸோனா அதுலேயே ஃபுல்லாக டெடிக்கேட்டடாக இருப்பீங்க. இது ரெண்டுமே இல்லாமல் பேலன்ஸ் பண்ணி போனால் தான் உங்களோட லைஃப்பில் மிகப்பெரிய லெவலில் சக்ஸஸாக நீங்கள் பார்க்க முடியும். நான் அதே மாதிரி நீங்கள் என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ அத்தனையுமே அடைய முடியுங்க. 10ஆம் இடத்துக்கு, அதாவது 10ஆம் இடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ நாளாக வந்து 10ஆம் இடத்துக்கு சனி வந்து அஷ்டமத்தில் இருந்தார். அதனால சிறு சிறு தடை. ஏன்னா உங்களுக்கு வந்து சனி வந்து பார்த்திங்கன்னா 3ஆம் இடத்தை 2ஆம் இடத்தை பார்த்தாரு. 2ஆம் இடம்னா வருமானத்தை தடை பண்ணுவார். குடும்பத்துலேயும் சிறு சிறு பிரச்சனைகள் கொடுத்துருப்பாரு. அதனால தொழில் மூலிமா இவ்வளோ நாளாக வருமானங்கள் வராமல் இருந்தால் கூட இனி வந்து தொழில் மூலிமா நிரந்தரமான வருமானம் அப்படிங்கிறது உறுதியாக உண்டு. அதே மாதிரி நல்ல லாபங்களும் ஈட்ட முடியும். உங்களுக்கு வந்து 11ஆம் இடத்துல கேது வர்றதுனால தொழில் மூலியமா உங்களுக்கு நல்ல லாபங்கள், 11ல கேது இருக்கனால தொழில் மூலியமா உங்களுக்கு நல்ல லாபம் வரும். நிரந்தரமான வருமானம் அப்படிங்கிறது உறுதியாக உண்டு. 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி உத்தியோகத்தில் மிகப்பெரிய லெவலில் மாற்றம் இருக்குது. உத்தியோக ரீதியாக வந்து நல்ல சேலரி இன்க்ரிமெண்ட்டு, ப்ரொமோஷன்ஸு இதெல்லாமே கிடைக்கும். உங்களுக்கு என்ன நீங்கள் எஃபர்ட் போட்டிருக்கீங்களோ, என்ன நீங்கள் உழைப்பை கொடுத்துருக்கீங்களோ அந்த உழைப்புக்கேற்ற பலன்கள் உறுதியாக கிடைக்கும். அதை தாண்டி எதிர்பார்க்க முடியாது. சனி உழைப்புக்கேற்ற ஊதியத்தை கட்டாயம் கொடுத்துருவாரு. அதனால் நீங்கள் கவலையப்பட வேண்டாம். நீங்கள் இவ்வளோ நாளாக உங்களுக்கு ரெகக்னைஸ் இல்லைன்னா கூட உங்கள் ஆஃபீஸில் வந்து இனி உங்களுடைய புகழ், உங்களுடைய இது வந்து என்னென்னா வேலை உழைப்பெல்லாம் அங்கீகரிக்கப்படும். இவ்வளோ நாளாக வந்து நீங்கள் யாருன்னு தெரியலனா கூட இனிமேல் வந்து நீங்கள் யாருன்னு தெரிஞ்சுக்கக்கூடிய காலகட்டம் வந்துருச்சு. அதே மாதிரி எதிரிகள் வந்து இவ்வளோ நாளாக ஆட்டம் போட்டு இருந்தாலும் 6ஆம் இடத்துக்கு வரக்கூடிய சனி வந்து எதிரிகளை அடக்கக்கூடிய அமைப்பு. அப்போ உங்களை பார்த்தா எதிரிகள் பயந்து ஓடக்கூடிய காலகட்டம் இப்போ வந்துருச்சு. அதே மாதிரி 5ஆம் இடத்தை வந்து குரு பார்க்குறாருங்க. 5ஆம் இடத்துல ராகு வந்திருக்கு. இது ஒரு அதிர்ஷ்டம், திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம். அதே மாதிரி 5ஆம் இடம்ங்கிறதா பூரண லக்ஷ்மி ஸ்தானம் அப்படின்னு சொல்றது. அப்போ இந்த லக்ஷ்மி ஸ்தானத்துக்கே ராகு வராரு. ராகு எல்லாத்தையுமே பிரம்மாண்டப்படுத்தி விடுவார். அதனால உழைக்காத வருமானம், லாட்ரி புதையல், திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் எதிர்பார்த்துக்கவே மாட்டீங்க. அதே மாதிரி பினாமி சொத்துக்கள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு கிடைச்சிரும். உழைக்காத வருமானம் உறுதியாக உண்டு. இந்த ராகு கேதுக்கள் தான் வந்து இந்த மாதிரி உழைக்காத வருமானங்கள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொடுப்பாரு. ஸோ அதனால் 5ஆம் இடத்துல இருக்கனால இது ஒரு பெரிய அதிர்ஷ்டமாக தான் நீங்கள் எடுத்துக்கணும். உங்களுடைய ராசியை பொறுத்த வரைக்கும் 3ஆம் இடத்துக்கு சனி பார்க்குது. 10ஆம் பார்வையை 3ஆம் இடத்தை பார்க்கறதுனால நிறைய மாற்றங்கள், அதே மாதிரி பயணங்களை அதிகமாக மேற்கொள்கிற மாதிரி வரும். வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் இது எல்லாமே அடிக்கடி போகிற மாதிரி வரும். நீங்கள் இப்போ வந்து உள்ளூரில் இருந்தால் கூட வேறு பக்கம் உத்தியோகம் கிடைக்கும். தொழில் ரீதியாக வெளியூரில் போய் அலைஞ்சு அலைஞ்சு எல்லாமே வாங்கிட்டு வர மாதிரி இருக்கும். இந்த மாதிரி அலைச்சல்கள் உறுதியாக உண்டு. ஆனால் அந்த அலைச்சல்கள் எல்லாமே ஆதாயங்களாக தான் மாறும். கவலையே பட வேண்டாம். அதே மாதிரி முன்பை விட நல்லா படிக்கக்கூடிய திறமையும் இருக்குது. படிப்பு ஸ்தானத்துக்கு வந்து சனியோடைய பார்வையில் மற்ற எந்த கிரகத்துடைய பார்வையும் இல்லை. ஆனால் வந்து 3ஆம் இடத்துக்கு குருவோடைய பார்வை இருக்கனால முன்பை விட நல்ல ஞாபகத்திறன், புத்தி கூர்மை, படிக்கணுங்கிற ஆர்வம் இயற்கையாகவே தோன்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்துடும். அதனால் படிக்கக்கூடியவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. உயர்கல்விக்கெலாம் அது ரொம்ப சூப்பரான டைமு. மிகப்பெரிய லெவலில் அதிர்ஷ்டமும் யோகமும் இருக்குது. நீங்கள் படித்து முடிச்சோன்னே இன்டர்வியூவில் அட்டன் பண்ணீங்க அப்படின்னா காலேஜ் கேம்பஸில் இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்கள். கேம்பஸ்லேயே நீங்கள் செலக்ட் ஆவீங்க, நல்ல பிளேஸ்மெண்ட் கிடைக்கும். அதே மாதிரி இவ்வளோ நாளாக இந்த எக்ஸாம்ஸ் எல்லாம் எழுதிருப்பீங்க இல்லையா, யூபிஎஸ்சி, ஐஏஎஸ், ஐபிஎஸ் இந்த மாதிரி அவங்களுக்கு எல்லாமே வந்து ஒரு நல்ல பதவி கிடைக்கும், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். 3ஆம் இடத்துக்கு குரு பார்வை இருக்கும்போது நல்ல போட்டித் தேர்வுகளில் உறுதியாக உங்களுக்கு வெற்றி உண்டு. நீங்கள் என்ன உழைப்பு போடுறீங்களோ அதுக்கேற்ற பலன் உறுதியாக கிடைக்கும். இந்த டைம் நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். சூரியனுக்கு வந்து வில்வத்தால் அர்ச்சனை பண்ணுங்கள். ஒரு ஞாயிற்றுக்கிழமை சூரியனுக்கு வில்வத்தால் அர்ச்சனை பண்ணுங்கள். காலையில் 6 to 7 சூரிய ஹோரையில் பண்ணீங்க அப்படின்னா கவர்மெண்ட் ஜாப்க்கு நீங்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, எக்ஸாம்ஸ் எழுத போகிறீங்கன்னா இதை ஒரு தடவை செஞ்சுட்டு போங்க. நீங்கள் படித்ததும் இதுவும் சேர்த்து சிறப்பான பலன்களாக உங்களுக்கு கிடச்சிரும். அதே மாதிரி 9ல் இருக்கக்கூடிய குரு வந்து உங்களுடைய ராசியவே பார்க்கறதுனால நிறைய பேர்த்துக்கு புத்திர சந்தான பிராப்தம் அப்படிங்கிறது கிடைக்கிது. சந்தான பிராப்தம் இவ்வளோ நாளாக வந்து உங்களுக்கு குழந்தை இல்லைன்னா கூட இந்த டைமில் வந்து ஒரு குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள். நீங்கள் ட்ரீட்மெண்ட்டுக்கு போகிறோன்னா கூட 5ஆம் இடத்துல வந்து ராகு வரதுனால, புத்திரஸ்தானத்தில் ராகு வர்றதுனால குழந்தைக்காக நீங்கள் மருத்துவம் எடுக்கும்போது சந்தான பிராப்தம் கிடைச்சிடும். அதுக்குண்டான விஷயங்கள் உங்களுக்கு பாசிட்டிவாக மாறும். குருவோடைய அனுகிரகம் இருக்குது. உங்களுடைய ராசிக்கே 5ஆம் இடத்துல ராகுவும் இருக்கனால ஐவிஎஃப், டெஸ்ட் டியூப் பேபி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ட்ரை பண்ணுறீங்கன்னா இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல காலகட்டமாக இருக்குது. இதை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. குலதெய்வ வழிபாடு கட்டாயம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ட்ரீட்மெண்ட் போங்க. இது கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். நிறைய பேர்த்துக்கு இது சக்ஸஸ் ஆகிருக்கு, அதனால தான் சொல்கிறேன். அதே மாதிரி 11ஆம் இடத்துல வந்திருக்கக்கூடிய கேது மூத்த சகோதரன் வழி அல்லது வந்து சகோதரி வழி உறவுகளில் சிறு சிறு விரிசல்களை ஏற்படுத்தி விட்டுரும். 5ஆம் இடத்துல வந்திருக்கக்கூடிய ராகு வந்து காதல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை கொண்டு வந்து கொடுத்துரும். காதல் ரீதியாக ஏதாவது உங்களுக்கு பிரச்சனை இருக்குது அப்படின்னா அதை உடனடியாக வீட்டில் சொல்லிடுங்க. தேவையில்லாமல் பயப்படாதீங்க. 5ஆம் இடத்துல ராகு வரும்போது உங்களுடைய காதலன் வந்து உங்களுக்கு ஒர்த் இல்லை, காதலனோ அல்லது காதலியோ லவர் வந்து ஒர்த் இல்லை அப்படின்னு உங்களுக்கு தெரியும் பட்சத்தில் அதை வீட்டில் உடனடியாக சொல்லிடுங்க. மேக்ஸிமம் வீட்டில் ஒரு அடியோடு விட்டுருவாங்க. ஆனால் பின்னால் அது பெரிய பிரச்சனையாக மாறிடும். ஸோ அதனால் வீட்டில் இருக்கவங்களுடைய நபர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய ஆதரவை தேடிக்கங்க. அதே மாதிரி ஒரு சிலருக்கு வந்து காதல் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஆல்ரெடி இருக்கவங்களுக்கு பிரேக்கப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது ஒரு சிலருக்கு தான். ஆனால் இந்த காலகட்டத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி திருமண பிராப்தம் இருக்குது. அஷ்டமஸ்தானத்தை சனி பார்க்குறாரு. 5 குடையவராக போய் 6ல இருந்து அஷ்டமஸ்தானத்தை பார்க்குறாரு. ஒரு சிலருக்குலாம் அந்த ரிஜிஸ்டர் மேரேஜ் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. பட் ஆனால் அது வந்து உங்கள் வீட்டில் வந்து பெற்றோர்களால் ஆசீர்வதிக்கப்பட்ட நிச்சயிக்கப்பட்ட திருமணமாக இருக்காது. அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. பெண்கள் வந்து வெளியூர் வெளிமாநிலம் போகும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக போங்க.
அதே மாதிரி சோஷியல் மீடியாவில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். 6ஆம் இடத்துல வந்திருக்கக்கூடிய சனி வந்து ஏதாவது சண்டை சச்சரவுகளை இழுத்துட்டுருவார். அதே மாதிரி ரெண்டாம் இடத்துக்கு, உங்களுடைய ரெண்டாம் இடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ நாளாக குருவோடைய அனுகிரகம் பார்வை இருந்துச்சு. இப்போ குரு வந்து 9ஆம் இடத்துக்கு போயிடுறாரு. 3ஆம் இடத்துக்கு தான் பார்வை இருக்குது, குடும்பஸ்தானத்துக்கு பார்வை இல்லை. அதனால குடும்பத்தில் வாக்குவாதங்களை தவிர்க்கிறது, வீண் சண்டைகளை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தேக ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனம் தேவை. பொதுவாக எக்கனாமிக்கலாக உங்களுக்கு நல்லா இருக்குது, ஆனால் ஹெல்த் வைஸ் வந்து கொஞ்சம் நிறையவே பாதிப்புகள் இருக்குது. 6ஆம் இடத்துல வந்திருக்கக்கூடிய சனி வந்து மருத்துவ செலவுகளை உங்களுக்கு கொடுத்துருவாரு. ஹெல்த் ஏதாவது நீங்கள் வந்து ஒரு இன்சூரன்ஸ் போட்டு வச்சுக்கிறதோ அல்லது சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும்போது உடனடியாக மருத்துவரை ஆலோசனை பண்ணி அதுக்குண்டான ட்ரீட்மெண்ட் பார்க்குறது நல்லது. இல்லை அப்படின்னா அது பெரிய செலவுகள், 1000 500க்குள்ளே ஒரு செலவை முடிங்க. இல்லை அப்படின்னா அது பெரிய லெவலில் லட்சக்கணக்கில் இழுத்துட்டுரும். அதனால ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். தாயாருடைய தேக ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. பூர்வீக சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி பூர்வீக சொத்துக்கள் வரும். அதே மாதிரி தந்தை வழி சொத்துக்கள் வர்றதுக்குண்டான அமைப்புகள் இருக்குது. இவ்வளோ நாளாக சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி உங்களுக்கு ஃபேவராக மாறுறதுக்கு உண்டான இது இருக்குது. அதே மாதிரி கடன் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் படிப்படியாக உங்களுக்கு குறையும். இவ்வளோ நாளாக கடனாலே ஒரு மன அழுத்தங்கள் இருந்திருக்கும். ஆனால் இப்போ கடன் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு குறையும். அதே மாதிரி மன மகிழ்ச்சிகள் ஏற்படும். கோர்ட்டு கேஸு பிரச்சனைகள் இருந்தால், நீங்கள் யார் மேலேயாவது கேஸ் போட்டிருந்தாலோ அல்லது உங்கள் மேலே யாராவது கேஸ் போட்டிருந்தாலோ, ஆனால் கேஸ் என்னமோ ஃபேவராக ஆகிறது உங்களுக்கு தான். சனி 6ஆம் இடத்துல வந்திருக்கனால எதிரிகளை ஜெயிக்கக்கூடிய ஸ்தானம் தான் 6ஆம் இடம். அதில் சனி வந்திருக்கனால உங்களுக்கு வந்து ஃபேவராக மாறதுக்கு உண்டான அமைப்பு. அதே மாதிரி கடனும் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக குறைஞ்சிரும். உங்களுடைய ஆசை என்னவோ அது எல்லாமே நிறைவேறக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அதே மாதிரி உங்களுடைய விருப்பங்கள் என்னவோ அது எல்லாமே நிறைவேறக்கூடிய அமைப்பாக இருக்குது. கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கு மிகப்பெரிய யோகம். துலா ராசியில் யாரெல்லாம் கலைத்துறையில் இருக்கீங்களோ அவங்கெல்லாம் மிகப்பெரிய லெவலில் யோகம் அடைய போகிறாங்க. பெரிய பெரிய பாராட்டுகள், வாய்ப்புகள் இவ்வளோ நாளாக கிடைக்காம இருந்தால் கூட இப்போ வாய்ப்புகள் கிடைக்கும். உயரிய விருதுகள்லாம் கிடைக்கும். சோசியல் மீடியாவில் இருக்கவங்களாம் பெரிய லெவலில் இன்ஃப்ளூயன்சர் ஆகிறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் கிடைக்கும். 9ல் இருக்கக்கூடிய குரு வந்து மிகப்பெரிய லெவலில் யோகத்தை கொடுத்துருவாரு. அதனால் இந்த டைம் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அரசியல்வாதிகளுக்கு மிகப்பெரிய யோகம் தான். 9ல் குரு இருக்குது. அதே மாதிரி சனி 6ஆம் இடத்துல இருக்கனால ஈஸியாக ஜெயிக்கிறது. அதே மாதிரி வந்து இவ்வளோ நாளாக இருந்து தடை தாமதங்கள்லாம் போயிடும். உங்களுக்கு கட்சியோடைய சப்போர்ட் கிடைக்கும், பொதுமக்களுடைய ஆதரவுகள் கிடைக்கும். அரசியல் இருக்கவங்களுக்கு ஒவ்வொரு நாளும் இனி முன்னேற்றம் தான். இந்த ஒரு வருட காலம் வந்து ரொம்ப அருமையாக இருக்குது. மிகப்பெரிய லெவலில் முன்னேற்றம் தான். உங்களுக்கு கட்சியோட சப்போர்ட் மட்டும் இல்லாமல் மக்களுடைய ஆதரவும் இருக்கனால ஈஸியாக எலெக்ஷன்லாம் வின் பண்ணக்கூடிய அமைப்புகள் துலா ராசிக்காரங்கள் இருக்குது. அரசாங்கத்துறையில் இருக்கவங்களுக்கும் இது ரொம்ப அமோகமான வருடமாக தான் இருக்குது. மிகப்பெரிய லெவலில் யோகம் காத்துக்கிட்டு இருக்குது. உங்களுக்கு ஒரு ப்ரொமோஷன்ஸோ ஒரு நல்ல டெண்டரோ இல்லை வந்து வேறு ஏதாவது நீங்கள் சந்தோஷப்படுற மாதிரி அரசாங்கத்துறையில் இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். ஒவ்வொரு வாய்ப்பும் வரும்போது அதை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கேர்ஃபுல்லாகவும் ஹேண்டில் பண்ணணும். அரசாங்கத்தில் இருக்கும்போது நமக்கு வந்து பல வகையில் வருமானங்கள் வரும். ஆனால் அந்த வருமானங்கள் வரும்போது பாதுகாப்பாகவும் கவனமாகவும் கையாளலைன்னா அதுவே நமக்கு தீங்காகவும் முடியும். அதனால் ரொம்ப கவனமாக இருங்க. 11ல் வந்திருக்கிற கேது வந்து குபேரனுக்கு ஒப்பான நிதிநிலையை கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கார். யாருக்காவது ஏதாவது திசைகள் இருக்கும்போது கேதுவோட புத்தி இருக்குது அப்படின்னா விநாயகருக்கு 2 தேங்காய் எண்ணெயில் தீபம் போடுங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லது. மிகப்பெரிய லெவலில் யோகங்கள். ஒரு நல்ல குருநாதர் கிடைப்பார். உங்களுக்கு 9ல் குரு இருக்கனால ஒரு நல்ல குருநாதர், குருவோடைய பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கிக்கோங்க. குருநாதர்கள் யாராவது இருந்தால் அவங்க காலில் விழுந்து வணங்கி பிளெஸ்ஸிங் வாங்கும்போது இன்னும் உங்களுக்கு வளர்ச்சி கிடைக்கும். அது யோகமாக மாறும். அதே மாதிரி நீண்ட தூரம் பிரயாணம் பண்ணி கோவிலுக்கு போகிறது, புனித யாத்திரை, புனித நதிகளில் நீராடக்கூடிய அமைப்பு இந்த மாதிரி நடக்கும். துலா ராசிக்கு 9ஆம் இடத்துல வந்து குரு வந்திருக்கனால ஏதாவது தெய்வ உபாசனை, உங்களுடைய ஜாதக ரீதியாக எந்த தெய்வம் உங்களுக்கு இருக்கோ அந்த தெய்வத்தை பிடிச்சி உபாசனை எடுங்க. அது உங்களுடைய வாழ்க்கை ஃபுல்லுமே அந்த தெய்வம் இருக்கும். இந்த காலகட்டத்தில் உபாசனை பண்ணிங்கன்னா அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கஷ்ட காலங்கள், துன்ப காலங்கள் அப்படின்னு வரும்போது அது உங்களுடைய துன்பத்தையும் கஷ்டத்தையும் நீக்கிறதுக்கு துணையாக இருக்கும். ஸோ துலா ராசிக்கு இந்த வருடம் வந்து ரொம்ப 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 அருமையாக இருக்குது. இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக. ஜெய் குருதத், ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்றைக்கி நம்ம விசுவாவசு வருட தமிழ் புத்தாண்டு பலன்கள் விருச்சக ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இந்த வருடம் எப்போ பிறக்குது அப்படின்னா 14/4/2025 ஆண்டு திங்கட்கிழமை, பிரதமை திதி, கௌளவ கரணம், சுவாதி நட்சத்திரம், துலா ராசியில் இந்த வருடம் பிறக்குது. இந்த வருடம் வந்து ரொம்ப ரொம்ப உங்களுக்கு அருமையாக தான் இருக்குது. கிரக பெயர்ச்சிகள் நிறைய இருக்குது. குரு வந்து பெயர்ச்சி ஆகிறாரு, சனி பெயர்ச்சி ஆகிறாரு, ராகு கேதுக்கள் பெயர்ச்சி ஆகிறது. ரொம்ப நல்ல பலன்கள் தான். இவ்வளோ நாளாக வந்து உங்களுக்கு அர்த்தாஷ்டமத்து சனி இருந்துச்சு. இப்போ சனி வந்து உங்களுக்கு பெயர்ச்சி 5ஆம் இடத்துக்கு போகிறாரு. பஞ்சம சனி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த பஞ்சமம் அப்படிங்கிறது 5ஆம் இடம். 5ஆம் இடம்ங்கிறது அதிர்ஷ்டம் தான். சனி எந்த இடத்துல நிற்க போகிறாரோ அந்த இடத்த விருத்தி பண்ணி விடுவார். ஸோ அதனால நல்ல அதிர்ஷ்டம், லக்ஷ்மியோடைய பூரண பரிபூரண அருள் ஆசையும் உங்களுக்கு கிடைக்க போகுது. அதே நேரத்தில் குரு வந்து அஷ்டம குருவாக மாறுறாரு. அஷ்டம குருவாக மாறுறது ஒன்றும் பெரிய உங்களுக்கு கெடுபலன்கள்லாம் கிடையாது. உங்களை பொறுத்த வரைக்கும் குரு அஷ்டமத்தில் இருந்தாலும் நல்லது தான். அஷ்டமத்தில் இருந்தாலும் குரு 2ஆம் இடத்தை பார்ப்பாரு, அது ரொம்ப ரொம்ப நல்லது உங்களுக்கு. அதே மாதிரி 4ஆம் இடத்தையும் பார்ப்பாரு. 4ல் வந்து ராகுவும் 10ஆம் இடத்துல கேதுவும் இருக்குங்க. இதுதான் வந்து உங்களுக்கு இந்த வருடத்துக்கு உண்டான கிரக அமைப்புகள், மிக பெரிய கிரகங்களுடைய அமைப்பு. மாத பலனில் நம்ம மாதம் மாதம் நம்ம வந்து சொல்லிட்டு தான் இருக்கிறோம், அதையும் பார்த்துக்கோங்க.
பொதுவாகவே வந்து இவ்வளோ நாளாக இருந்த கஷ்டம், மன உளைச்சல், உடல்நிலை பாதிப்புகள் எல்லாமே இந்த வருஷம் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. பொதுவாகவே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. தயவுசெய்து நம்புங்க. விருச்சக ராசிக்காரங்க நிறைய பேர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. இந்த சனி வந்து சந்திரனை பார்க்கும்போது எல்லாத்துலேயுமே தடைகள், எல்லாத்துலேயுமே தாமதம், எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியுமே. பொதுவாகவே விருச்சக ராசிக்காரங்க ஒரு விஷயத்தை எடுத்துட்டா அதை முடிக்காமல் விட மாட்டாங்க. சுறுசுறுப்பாக இருப்பாங்க, ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பாங்க. ஆனால் அதை முடிக்காமல் விடவே மாட்டாங்க. பட் ஆனால் என்ன அப்படின்னா, இந்த சனியோடைய பார்வை வந்து உங்களை வந்து ஒவ்வொரு இதுலேயுமே வந்து தாமதப்படுத்தியிருக்கும் அல்லது நிறைய தடைகளை கொடுத்துருக்கும். இதனாலேயே என்ன மன உளைச்சல். சனி சந்திரனை 10ஆம் பார்வையை சந்திரனை பார்க்கும்போது மன ரீதியாக உங்களை அறியாமையே சம்டைம் வந்து மன அழுத்தங்களுக்கு ஆளாகி இருப்பீங்க. பொதுவாகவே விருச்சக ராசிக்காரங்க இயல்பாகவே வந்து நல்ல திறமைசாலிகள். அவங்க ஒரு பக்கம் வேலை பார்க்குறாங்க, ஒரு பக்கம் ஒரு பிஸ்னஸை பண்ணுறாங்க அப்படின்னா இயல்பாகவே அவங்களுக்கு நிர்வாக திறமை ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி எந்த ஃபீல்டில் இருக்காங்களோ அந்த ஃபீல்டு சார்ந்து அவங்க நல்ல டேலண்டான பர்சனாக இருக்கனால கண் திருஷ்டி, அந்த திருஷ்டி அப்படிங்கிறது ரொம்ப இயற்கையாக அவங்களுக்கு வந்துறதுனால நிறைய பிரச்சனைகளை சந்திப்பீங்க. கூட இருக்கவங்களே பொறாமப்படுவாங்க. அதனால நிறைய பிரச்சனைகள். உங்களுடைய நண்பர்கள் தான் உங்களுக்கு எதிரியாக இருப்பாங்க, அது உங்களுக்கு தெரியாது. அதை வந்து நீங்கள் புரிஞ்சு, ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பு அப்படின்னா அது வந்து என்னென்னா, நம்ம நண்பர்கள் இருந்தால் தான் வாழ முடியும், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் தாமரை இலைநீர், அது தாமரை வந்து தண்ணீரில் இருக்கும், ஆனால் தாமரை இலைநீரில் வந்து தண்ணீர் ஒட்டாது. அது மாதிரி ஒட்டி ஒட்டாமல் இருங்கன்னு தான் நான் சொல்ல வரேன். இவ்வளோ தூரம் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, நிறைய ஏமாற்றங்களை சந்திக்காதீங்க. அஷ்டமாதிபதி புதனும் சனியும் கிரக சேர்க்கையில் சேர போகிறாங்க. அப்போ வந்து இந்த காலகட்டங்களில் ரொம்ப கடுமையான பாதிப்புகள், மன ரீதியான பாதிப்புகளை ஆளாகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. என்னன்னா, உங்களுடைய நண்பர்களே உங்களை ஏமாத்திட்டு போகிறது. இந்த காலகட்டங்கள் வந்து ஒரு மாதம், இந்த வருடம் பிறந்து ஒரு மாதத்துக்கு யாருக்கும் ஜாமீன் போடுறது, இவங்க உங்களுக்கு கடன் வாங்கி கொடுக்கறது, இல்லை கடன் கேட்டால் கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்களை டோட்டலாக அவாய்ட் பண்ணிடுங்க. இல்லை அப்படின்னா பணம் கொடுத்துட்டு நீங்கள் மன உளைச்சலில் நீங்கள் தான் இருப்பீங்க. அதனால சரியான மன உளைச்சல் இருக்கும். அதே மாதிரி உடல்நிலை பாதிப்புகள் இருக்கும். ஆனால் தொழிலுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. 10ஆம் இடத்துல வந்திருக்கக்கூடிய கேது வந்து தொழில் வந்து இவ்வளோ நாளாக ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் கூட தடை தாமதம்லாம் நீங்களும். சனியோடைய பார்வை இருந்துச்சு இவ்வளோ நாளாக. இப்போ சனியும் பெயர்ச்சி ஆகி போகிறாரு. அதனால் உங்களுக்கு தொழில் நல்லபடியாக வருமானங்கள் வந்துடும். அதே மாதிரி குரு வந்து 2ஆம் இடத்தை பார்க்குறாரு. அஷ்டமத்தில் இருந்தாலும் 2ஆம் இடத்தை பார்க்குறனால தனஸ்தானத்தை பார்க்கணும். தொழில் மூலியமாக நல்ல லாபமும் வரும், நல்ல வருமானமும் வரும். குரு பார்க்கக்கூடிய தனஸ்தானம் அப்படிங்கிறது நிரந்தர வருமானத்தை குறிக்கக்கூடியது. அப்போ உங்களுக்கு இந்த வருடம் ஃபுல்லாகவே நிரந்தரமான ஒரு வருமானம் உறுதியாக உண்டு. அதில் எந்தவித மாற்றமும் இல்லை. அதே மாதிரி நீங்கள் உழைப்புக்கேற்ற பலனும் உங்களுக்கு கிடைக்கும். சனி 5ஆம் இடத்துல இருந்து 11ஆம் இடத்தை பார்க்குறாரு. அது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி சனி வந்து பார்க்கக்கூடிய விஷயங்களை விருத்தி பண்ணுவார். 2ஆம் இடத்தை வந்து சனி பார்க்குறாரு, குருவும் பார்க்குது. சனியும் குருவும் பார்க்கறதுனால 2ஆம் இடம் பார்க்கறதுனால உங்களுக்கு நல்ல காசு பணம் இந்த வருடம் உறுதியாக உண்டு. நீங்கள் என்னென்னலாம் நினைக்கிறீங்களோ அத்தனையுமே சாதிக்க முடியும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க வந்து அதாவது உங்களுக்கு ப்ரொமோஷன்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நல்லா இருக்குது. அதே நேரத்தில் உங்கள் கூட இருக்கிறவங்க, ஆல்ரெடி நான் சொன்னது தான், உங்கள் கூட இருக்கிறவங்ககிட்ட ரொம்ப பார்த்து பேசுங்க, நிறுத்தி நிதானமாக பேசுங்க. ஏற்கனவே அவங்க உங்கள் மேலே ஜலசாக இருப்பாங்க. ஸோ அதுலேருந்துலாம் தப்பிச்சுக்கோங்க. ஒரு சனிக்கிழமை வந்து என்னென்னா விளக்கு போடுங்க. ஒரு சனிக்கிழமை 6 மணிக்கு மேலே ஆஞ்சநேயருக்கு தீபம் போட்டு வேண்டிக்கங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி ராகு சனி வீட்டில் இருக்கனால சனிக்கிழமை ராகு காலத்தில் காலபைரவர் வழிபாடு, துர்க்கை வழிபாடெல்லாம் பண்ணுங்க. அது உங்களுக்கு சிறப்பான பலன்கள், நல்ல யோகத்தை கொடுக்கும். இந்த வருடம் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கும் சரி, தொழில் ரீதியாக இருக்கவங்களுக்கும் சரி, படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு படிப்பில் நல்ல மாற்றம் முன்னேற்றம்லாம் வரும். படிப்பில் நல்ல ஆர்வங்கள் வரும். அது ராகு வந்திருக்கனால படிப்பில் வந்து டைவர்ஷனும் வந்துடும். சோஷியல் மீடியா பக்கம் போகிறது, இன்ஸ்டா பக்கம் போகிறது, அந்த மாதிரி படித்தாதான் உங்களுக்கு வாழ்க்கை அப்படின்னு நீங்களாக உங்களை செல்ஃப் மோட்டிவேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய லெவலில் மார்க் எடுக்கிறது, அதே மாதிரி கேம்பஸில் செலக்ட் ஆகுறது, இந்த மாதிரி இதெல்லாம் இருக்கும். படித்து முடித்தோடனே வேலை கிடச்சிரும். தொழில் ஸ்தானமும் நல்லா இருக்குது, உத்தியோகஸ்தானமும் ரொம்ப நல்லா இருக்குது. குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 4ஆம் இடத்தை பார்க்குறது, ராகும் 4ஆம் இடத்துக்கு வந்திருக்கனால வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்குறதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது. தொழில் ரீதியாக வாகனம் வாங்குறது, தொழில் ரீதியாக இடம் வாங்குறது, ஒரு பிளேஸ் வாங்குறது, தொழிலுக்கு உண்டான இடம் வாங்குறது, அந்த மாதிரி அமைப்புகள்லாம் வந்து இது குரு கொடுத்துருவாரு. இவ்வளோ நாளாக உங்களுக்கு ஒரு ட்ரீம், நம்ம ஒரு சொந்த வீடு கட்டணும்னு நினச்சிங்க அப்படின்னா குருவோடைய பார்வை இருக்கனால இந்த வருடம் அதை ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக கிடைக்கும். அதான் கடன் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் படிப்படியாக குறைஞ்சிக்கிட்டே வரும். அதே மாதிரி குருநாதர் வழிபாடு பண்ணிக்கோங்க. குருவோடைய இது வந்து உங்களுடைய ராசிக்கு அஷ்டமத்தில் போகிறனால குருநாதர் வழிபாடு, குருநாதர் கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும்போது என்னென்னா இன்னும் உங்களுக்கு குரு சிறப்பான பலன்களை கொடுத்துருவாரு. தொழில் ரீதியாக வெளியூர் 12ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால வெளிமாநிலம் வெளியூர் போகிறதுக்கு உண்டான அமைப்பு, ஒரு சிலர் படிக்கிறதுக்காக வெளியூர் போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். இப்போ வெளியில் ஃபாரினில் போய் ஜாப் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்குலாம் இந்த இது வந்து குரு அனுகிரகம் இருக்கனால அது கிடச்சிரும். அதே மாதிரி வந்து உத்தியோகத்தில் இருக்கவங்களாம், அந்த ஐடி ஃபீல்டில் இருக்கவங்களாம் ஃபாரினுக்கு நிறையா ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி அது ஃபெயிலியர் ஆகி போயிருக்கும். இந்த வருடத்தில் அவங்க ட்ரை பண்ணாங்க அப்படின்னா கன்ஃபார்மாக கிடச்சிரும். ட்ரை பண்ண ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அட்லீஸ்ட் வந்து நீங்கள் ஒரு டூராவது ஃபாரினுக்கு கண்டிப்பாக போயிட்டு வந்திருப்பீங்க.
குரு வந்து பார்க்கக்கூடிய இடங்கள்லாம் வந்து ரொம்ப அற்புதமாக வளர்த்துட்ருவாரு. 4ஆம் இடத்தையும் பார்க்கறதுனால பதவி ஸ்தானம், அதாவது இவ்வளோ நாளாக நீங்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க கவர்மெண்ட் எக்ஸாமுக்காக, இந்த கவர்மெண்ட் போஸ்டிங்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த குரு பார்வை இருக்கனால உங்களுக்கு திடீர்னு வந்து ஒரு போஸ்டிங், நல்ல கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும். ஐபிஎஸ் ஐஏஎஸ்லாம் நல்ல ரிசல்ட் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சிலருக்கு பேங்க் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் கிடைக்கிறதுக்கு உண்டானது நல்ல பதவி ஸ்தானத்தை பார்க்கறதுனால நான் உறுதியாக இந்த வருடம் வந்து ஒரு பதவியில் போய் உட்கார்றதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. குரு வந்து உங்களுக்கு வந்து 12ஆம் இடத்தையும் பார்க்கறதுனால மருத்துவ செலவுகள், மருத்துவ விரயங்கள்லாம் இருக்குது. அதை பார்த்துக்குங்க. ஹெல்த்தை ரொம்ப ரொம்ப பார்த்துக்குங்க. விருச்சக ராசிக்கு வந்து இந்த வருடம் வந்து ஹெல்த் ரீதியாக ஒரு வந்து ரொம்ப பிரச்சனைகளை உண்டு பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 4ஆம் இடத்துல வந்திருக்கக்கூடிய ராகுவும் சரி, அதே மாதிரி 12ஆம் இடத்துக்கு குரு பார்வையும் இருக்கனால ஒரு விரயம், அது மருத்துவ விரயமாக இருக்கும். அதனால நீங்கள் சீக்கிரமாக சுப விரயமாக பண்ணிடுங்க, அதுதான் ரொம்ப நல்லது. அதே மாதிரி தாய் வழி சொத்துக்கள் இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி உங்களுக்கு தாய் வழி சொத்துக்கள், அதே மாதிரி பூர்வீக சொத்துக்கள், இது எல்லாமே தானாக தேடி வரும். இந்த காலகட்டத்தில் இந்த வருடத்தில் வந்து நீங்கள் சொத்துக்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தேங்கி இருந்தது, அதில் பிரச்சனை இருக்கிறது, பாக பிரிவினை, இது எல்லாமே சால்வ் ஆகிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. சொத்து உறுதியாக வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. பெண்களை பொறுத்த வரைக்கும் புதுசாக நீங்கள் தொழில் செய்யணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா, பிஸ்னஸ் செய்யணும்னு நினைக்கிறீங்க, இல்லை வேலைக்கு போகணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த வருடம் வந்து உங்களுக்கு அது ஒரு நல்ல அமைப்பு. இவ்வளோ நாளாக ஃபேமிலி சப்போர்ட் இருந்திருக்காரு, இப்போ வந்து ஃபேமிலியே உங்களுக்கு ஆதரவு கொடுக்கும். நீங்கள் செய்யக்கூடிய எல்லா விஷயமுமே நல்லபடியாக சக்ஸஸ் ஆகும். ஆடை ஆபரண சேர்க்கை இருக்குது, வாகனம் வாங்குறது, அதே மாதிரி வீடு கட்டக்கூடிய அமைப்புகள், இது எல்லாமே தாராளமாக இருக்குது. யாருக்காவது குரு திசையோ குரு புத்தியோ இது மாதிரி நடந்துட்டு இருந்துச்சு அப்படின்னா இன்னும் நல்ல திடீர்னு ஒரு யோகம் இருக்குது. அதே மாதிரி வந்து உங்களுக்கு 4ஆம் இடத்துல ராகு இருக்கனால வண்டி வாகனங்களில் போகும்போது ரொம்ப கவனமாக போகணும். அதுவும் நைட் டைம் போகிறது இந்த மாதிரி விஷயங்களில் கவனமாக இருங்க. அதாவது நீங்கள் வெளியூர் வெளிமாநிலம் போகும்போது ஒர்க் ரீதியாகவோ அல்லது வந்து பிஸ்னஸ் ரீதியாகவோ போகிறீங்க அப்படின்னா நல்ல பாதுகாப்போடு போயிட்டு வாங்க. ஏன்னா 4ஆம் இடம்ங்கிறது பயணத்தை குறிக்கக்கூடியது. அதில் ராகு வரும்போது கவனமாக இருக்கிறது நல்லது, சரிங்களா? அதே மாதிரி அஷ்டமஸ்தானத்தில் வந்து குரு இருக்கார். அப்போ வந்து என்னென்னா மாங்கல்ய ஸ்தானம்னு சொல்லுவாங்க பெண்களுக்கு. அப்போ கணவருடைய தேக ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. கணவருக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா உடனடியாக வந்து டாக்டரை பார்த்து கன்சல்ட் பண்ணிடுங்க. அவருக்கு ஒரு நல்ல ட்ரீட்மெண்ட்டுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்துருங்க. அதே மாதிரி ஒரு சிலருக்குலாம் திடீர்னு திருமண பிராப்தம் அப்படிங்கிறது இருக்குது. திடீர் திருமணம் பெண்களுக்கெல்லாம் மாங்கல்ய ஸ்தானம்ங்கிறதுனால அது திடீர் பிராப்தம். அதே மாதிரி குரு அஷ்டமத்துலேருந்து 2ஆம் இடத்தை பார்க்குறாரு, குடும்பஸ்தானம். அதனால் குடும்பமும் இவ்வளோ நாளாக இருந்த பிரச்சனைகள்லாம் சுமூகமாக தீர்க்கப்படும். பொதுவாக இந்த வருஷம் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. அரசியல்வாதிகளுக்கு மிகப்பெரிய யோகம். 5ல் சனி வந்திருக்கு, மிகப்பெரிய லெவலில் வெற்றி. நீங்கள் என்ன விஷயமெல்லாம் சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் முடியும். ஆனால் ராகு 4ஆம் இடத்துல வந்திருக்கனால உங்களை சுற்றி இருக்கவங்களே நீங்கள் நம்பக்கூடாது. திடீர்னு உங்களோட பதவியை வந்து இப்போ அபகரிக்கிறதுக்காக உங்கள் கூட இருக்கவங்களே அதுக்கு உண்டான முயற்சியை பார்ப்பாங்க.
எப்படா நீங்கள் கீழே விழுவீங்க, அதில் ஏறி உட்காரலாங்கிறதுலே தான் கண்குத்தி பாம்பு மாதிரி பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் கவனமாக இருக்கணும். 5ல் வந்திருக்கக்கூடிய சனி அதிர்ஷ்டத்தை கொடுத்தாலும் 4ஆம் இடம்ங்கிறது பதவி ஸ்தானம். உங்களோட பதவியை பறிக்கிறதுக்கு தான் நிறைய பேர் இருக்காங்க. அதனால ரொம்ப கவனமாக இருக்கணும். இல்லை அப்படின்னா பதவி பறி போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி சனி 5ஆம் இடத்துல இருந்து உங்களுக்கு 11ஆம் இடத்தை பார்க்குது. உங்களுடைய ஆசை அபிலாசைகள்லாம் நிறைவேறக்கூடிய காலகட்டம் தான். இருந்தாலும் சனியுடைய பார்வை வந்து உங்களுடைய 7ஆம் இடத்துக்கு இருக்கனால ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, சனியோடைய பார்வை வந்து களத்திர ஸ்தானத்துக்கு இருக்கனால திடீர் திருமணமாகும். அதே நேரத்தில் கணவன் மனைவி இடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் வந்து ரொம்ப ரொம்ப, அதாவது ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் போனால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். சனி பார்வை வந்து சம்டைம் வந்து கசப்பான உணர்வுகளை கொடுத்துரும். அதனால் ஏதாவது வார்த்தைகளை விடாமல் ரொம்ப அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி போகிறது ரொம்ப நல்லது. அரசாங்க துறையில் இருக்கவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப நல்ல டைம் தான். நிறைய அனுகூலம் தான். திடீர்னு நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு வருமானம், ஒரு பெரிய லெவலில் ப்ராஜெக்ட் கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள், சைடில் இன்கம் கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும். பொதுவாகவே விருச்சக ராசிக்கு ரொம்ப நல்லா இருக்குது. கலைத்துறைக்கெல்லாம் இது மிகப்பெரிய லெவலில் பிரம்மாண்ட வளர்ச்சி அப்படின்னு தான் சொல்ல முடியும். 5ஆம் இடம் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. பூர்வ புண்ணியங்கள், தெய்வத்துடைய பரிபூரண ஆசிகள் உங்களுக்கு கிடைக்கும். 5ஆம் இடத்துல சனி வந்திருக்கனால உங்களுடைய குழந்தையுடைய தேக ஆரோக்கியத்திலையும் அவங்களுடைய நடத்தையிலையும் ரொம்ப கவனமாக இருக்கணும். குழந்தைகள்னால மன வருத்தங்கள் வர்றது இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் நீங்கள் அதெல்லாமே வந்து ஹேண்டில் பண்ணி தான் ஆகணும். அவங்கள வந்து ரொம்ப கண்காணிங்க. அவங்க ஏதாவது தப்பு பண்ணுறாங்கன்னா இனிஷியல் ஸ்டார்டிங் டைம்லேயே நீங்கள் பிடிச்சிடலாம். அதனால் குழந்தைகளை வந்து பார்த்துக்கணும். அதே மாதிரி புத்திர சந்தான பிராப்தம் இருக்குது. சனி அந்த இடத்துல வந்திருக்கனால சந்தான பிராப்தமும் நிறைய பேத்துக்கு கிடைக்கும். பொதுவாக விருச்சக ராசிக்கு இந்த வருடம் வந்து ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது. இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.